தலைக்கவசம் அணிந்து பயணிப்போம், உயிரிழப்பை தவிர்ப்போம். நாமக்கல் மாவட்ட காவல்துறை. வணக்கம். அதிரலை செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது ஐஸ்வர்யா. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி அறிவித்தார் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள். திருச்செங்கோடு வட்டத்திற்கு உட்பட்ட திருச்செங்கோடு ஒன்றியம் விட்டம்பாளையம், பட்டலூர், இறையமங்கலம், மொளசி, சோழசிராமணி, புது புளியம்பட்டி, சித்தாளந்தூர் ஆகிய கிராமங்களில் நன்றி அறிவித்த அவர், மகளிர் உரிமை தொகை கிடைக்காத மகளிர்களுக்கு விரைந்து ஓரிரு மாதங்களில் மகளிர் உரிமை தொகை கிடைப்பதற்கு தமிழக அரசு ஆவணம் செய்து வருகிறது. மேலும் எனக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு வாக்களித்த அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எப்பொழுதும் தங்களுடைய நிறை குறைகளை கோரிக்கையாக என்னிடத்தில் கொடுக்கலாம், அதை நிறைவேற்றி கொடுக்கிறேன். உங்களுக்கு எப்பொழுதும் நான் நன்றி கடன் பெற்று இருக்கிறேன் என பேசினார். அப்பொழுது ஒன்றிய செயலாளர் வட்டூர் தங்கவேலு அவர்களும், K M T K Namakkal மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் அவர்களும், கே எம் டி கே ஒன்றிய செயலாளர் செல்வம் அவர்களும், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பாலமுருகன் அவர்களும், ஒன்றிய கவுன்சிலர் பிரியா சுரேஷ் அவர்களும், மாவட்ட விவசாய அணி தலைவர் ராஜமாணிக்கம் அவர்களும், முளசி ஊராட்சி மன்ற தலைவர் மீனாட்சி ராஜமாணிக்கம் அவர்களும், மல்லசமுத்திரம் பேரூர் கழக மாணவர் அணி துணைத் தலைவர் கோமுக கதிரவன் அவர்களும் உடனிருந்தனர்.
பண்ணிடலாம் விடு. மறுபடியும் ஆட்சி வந்துடும், நூற்றம்பது நாள் பண்ணிடுவார். நம்ம தலைவர். அதான் நீங்க அதெல்லாம் பார்த்து ஓட்டு போட வேற எங்கேயும் போயிடுவாங்க. எங்க எந்த திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளருமான அண்ணன் ஈஸ்வரன் அவருடைய நல்லாசியோடும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து ஒரு நல்ல வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ததற்காக இந்த பகுதி வாழ் மக்களை எல்லாம் நேரிலே சந்தித்து நன்றி சொல்லுகின்ற கூட்டமாகவும் இந்த பகுதியினுடைய அடிப்படை தேவைகளை கேட்டறிகின்ற குறைதீர்ப்பு கூட்டமாகவும் இந்த நிகழ்ச்சி மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மதுரா செந்தில் அவருடைய தலைமையிலும் ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணார் Pattur Thangavel அவர்களுடைய முன்னிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த கிளைக்கழகத்தில் இருக்கின்ற பிரதிநிதிகள் ராஜமாணிக்கம் அவர்களும் பிரியா சுரேஷ் அவர்களும் மீனாட்சி ராஜமாணிக்கம் உள்ளிட்ட நம்முடைய நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதே போல கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் அவர்களும் அதே போல ஒன்றியத்தினுடைய செயலாளர் அண்ணன் செல்வம் உள்ளிட்ட நம்முடைய நிர்வாகிகள் வினோத்குமார் அவர்கள், சேகர் அவர்கள் மற்றும் நம்முடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் சேர்ந்து சிறப்பான பணியாற்றியதனுடைய காரணமாக ஒரு மாபெரும் வெற்றி இன்றைக்கு இந்த ஊராட்சி துணைச் செயலாளர் சந்திரசேகர் உள்ளிட்ட தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்ற தருணத்திலே இன்றைக்கு தமிழகத்தில் மூன்றரை ஆண்டு காலம் நம்முடைய தளபதியாருடைய ஆட்சி மிக சிறப்பான ஒரு ஆட்சி என்பதை இங்கு இருக்கின்ற மகளிர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இன்றைக்கு மாதம் மாதம் ஆயிரம் என்ற உரிமை தொகையை கொடுத்து பெண்களுடைய வாழ்க்கையிலே ஒளி தீபம் ஏற்றி வைத்த ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தளபதி என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. இன்னும் இந்த பகுதிகளிலே சிலருக்கு வராமல் கூட இருக்கலாம். அதற்காகத்தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் சட்டப்பேரவையில் எங்களுடைய திருச்செங்கோடு மக்களுடைய இன்னும் பகுதி பேருக்கு அந்த உரிமை தொகை வராமல் இருக்கிறது, அதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருச்செங்கோடு தொகுதி மட்டுமல்ல, தமிழகத்திலே இன்னும் பல்ல பல லட்சக்கணக்கான பெண்களுக்கு வர வேண்டியது இருக்குது, அதை மார்ச் மாதத்துக்குள் கொடுப்பேன் என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக அதை வாங்கி கொடுக்கின்ற அந்த நேரத்திலே இந்த மார்ச் மாதத்துக்குள் உங்கள் அனைவருக்கும் அந்த உரிமை தொகை வந்துவிடும் என்ற அந்த நம்பிக்கையை இந்த இடத்திலே நான் ஊட்டிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதே நேரத்தில் இன்றைக்கு உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், இன்றைக்கு பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற அரசு பள்ளியிலே படிக்கின்ற நம்முடைய மாணவ மாணவிகள் கல்லூரிக்கு சேர வேண்டும் என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருந்த நேரத்திலே இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டம் என்றும் புதுமை பெண் திட்டம் என்றும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசு என்றால் அது தமிழகத்தினுடைய அரசு என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. இப்படிப்பட்ட இந்த தருணத்திலே கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் வாங்குகின்ற இந்த ஆயிரம் ஊக்கத்தொகை உரிமைத்தொகை இரண்டாயிரமாக மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இங்கே மலர வேண்டும் என்பதை நாம் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பிலே இன்றைக்கு பல மாதங்களாக அந்த ஊதியம் வராத ஒரு சூழல் இருக்கின்றது. அதை கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பேசி தமிழகத்துக்கு வர வேண்டிய அந்த அந்த தொகையை கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன். கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதம் பதினஞ்சு நாட்களுக்குள் உங்களுக்கு முழுமையாக அந்த நூறு நாள் வேலைவாய்ப்புக்கு உண்டான தொகை வந்து சேரும் என்ற அந்த உத்தரவாதத்தையும் நான் அந்த இடத்திலே அளித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன்.